Welcome to regular veettu samayal. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு அருமையான ஹெல்த்தியான Bonda recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் கூட Bonda செய்யலாமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு டேஸ்டியான ஒரு Bonda recipe. Evening snack ஒரே மாதிரி செய்கிறோம், கொஞ்சம் வெரைட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இன்ச்சு அதாவது ஒரு பெருவிரல் சைஸுக்கு இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். அதோட கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு நம்ம அதை ஆட் பண்ணிக்கவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நம்ம வந்துட்டு இஞ்சியையும் பச்சை மிளகாயையும் மட்டும் நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது தான் நமக்கு எல்லாமே நல்லா அரைஞ்சி வரும். இதை நம்ம ஜஸ்ட்டு ஒரு க்ரஷ் தான் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் சீரகம், நல்ல ஜீரகம்னு சொல்லுவாங்க, அந்த ஜீரகத்தை ஆட் பண்ணி ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். இது தண்ணி ஊற்றி அரைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நமக்கு க்ரஷ் ஆகி வந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு பவுலில் ஒரு ரெண்டு கப்பு கோதுமை மாவு, அதோட கூடவே நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காய கலவையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு நம்ம வீட்டில் அரைச்சதோ கடையில் வாங்கினதோ ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஒரு முக்கால் கப்பு நல்ல கெட்டியான தயிர், புளிப்பான தயிராக இருந்தால் அரை கப்பு போதுமானதாக இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷான தயிர் அப்படிங்கிறனால முக்கால் கப்பு ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்து நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிஞ்சு சோடா உப்பு நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் ஆட் பண்ணுவோம்ல, அதையும் சேர்த்து நல்லா அந்த தயிரோட ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது எல்லாமே நமக்கு ஒன்று சேர்ந்து வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு தண்ணி தேவைப்படும் போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி தெளித்து நம்ம நார்மலாக Bonda மாவெல்லாம் நம்ம பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, கொஞ்சம் தளர்த்தியாக, சப்பாத்தி மாவோட தளர்த்தியாக இருக்கணும், இட்லி மாவை விட கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு நம்ம இதை நல்லா தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு எலாஸ்டிசிட்டியோடு அந்த கோதுமை மாவு கிடைக்கணும். நமக்கு இப்படி எடுத்து பார்க்கும்போதே தெரியும் அதில் ஒரு எலாஸ்டிக் தன்மை இருக்கும். இப்போ இந்த மாவை பார்த்திங்கன்னா நல்லா பதமாக Bonda செய்கிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை எடுக்கும்போது தெரியுது பாருங்கள், அந்த நீளமாக வந்து அடங்குது இல்லைங்களா? இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் இது Bonda மாதிரி ரவுண்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக வருதுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக விழணும். இப்போ இதை மூடி போட்டு இருபது நிமிஷம் விட்டுறலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கையை ஈரம் பண்ணிக்கிட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒட்டாமல் வரும். கையை நல்லா ஈரம் பண்ணிக்கிட்டு நல்லா உருண்டை உருண்டையாக நம்ம போட்டு எடுத்துடலாம்.
இதில் பர்ஃபெக்ட் அப்படின்னு பார்க்குறது எப்படின்னா, நம்ம இது மாதிரி போடும்போது இது நல்லா உருண்டு மேலே வரணுங்க. அந்த மாதிரி இருந்தால் நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிற பக்குவம் பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம லைட்டாக ஒரு இன்னொரு பிஞ்சு சோடா உப்பு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளித்து அதை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா இதே மாதிரி Bonda நல்லா உருண்டு வருங்க. கோதுமை மாவில் தான் செஞ்சோன்னு சொன்னால் கூட தெரியாத அளவுக்கு இந்த Bonda அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நாம் போட்டிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு வந்து இந்த ஸ்நாக்கோட டேஸ்ட்டையும் ஃப்ளேவரையும் நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு டீ டைம் ஸ்நாக்குன்னே சொல்லலாம். இதில் முக்கியமாக நான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு minimum seven to eight minutes ஆகுங்க இது நல்லா ஃப்ரை ஆகி வர்றதுக்கு. ஏன்னா கோதுமை மாவு நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக வெந்து வரணுங்க. அதனால் நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் இதை வறுத்து எடுக்கணும். செவன் டு எயிட் மினிட்ஸில் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான கோதுமை Bonda தயார். இதோட சைட் டிஷ்ஷாக நல்ல ஒரு கெட்டி சட்னியோடு நம்ம இதை சர்வ் பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் எந்த மூளைக்குங்க எப்படிங்க பத்தும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு சட்டுன்னு காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு ருசியான ஒரு Bonda recipe. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.